Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக இந்த நாளிலும் காலை வேளையிலே ஒரு புதிய வார்த்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அஹ் யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாம் வசனம் எல்லாருக்கும் தெரிந்த ஃபெமிலியர் வசனம் தான். மறுநாளிலே யோவான் இயேசு இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொன்னான். இயேசுவை பார்த்து, இயேசு யோவானை நோக்கி இயேசு வந்துட்டு இருக்கிறார். அங்க தூரத்துல வர வந்த உடனே தூரத்துல இருந்தே பார்த்துட்டான் யோவான். இயேசுவை பார்த்துட்டு சொல்றான், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி அப்படின்னு சொல்றான். இந்த யோவானுக்கு ஒரு வெளிப்பாடு. யோவானே அதிசயமா பிறந்தவர். எலிசபெத் சகரியாவுக்கு ரொம்ப வயசான காலத்துல பிறந்தவர். அவர் கர்த்தர் முன்னாடி அனுப்பினார் அவரை. இயேசு வர்றதுக்கு ஆறு மாசத்துக்கு பிறகு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, ஸ்தோத்திரம். ஒரு அவங்களுக்கு ஒரு ஆறு மாசம் தான் டிஃப்ரெண்ட் இருக்கு. அனுப்பி அவரை சரிப்படுத்தி இயேசுவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படி வந்தவர். அதனால இயேசு பார்த்த உடனே இவர் கண்டுபிடிச்சிட்டாரு, யாரு அப்படின்னா இவர்தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னார். இந்த ஆட்டுக்குட்டின்னு சொன்ன உடனே நமக்கு ஒரு ஞாபகம் வரும். ஏனென்றால் ஏதேன் தோட்டத்துல ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது. ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படியாமையின் பாவத்தில் தள்ளப்பட்ட பொழுது, அவர்கள் வஞ்சிக்கப்பட்ட பொழுது ஒரு ஆடு அடிக்கப்பட்டது. அது தேவ ஆட்டுக்குட்டிக்கு அடையாளமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஆட்டுக்குட்டி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராஃபஸியா சொல்றதை குறித்து நம்ம பார்த்தோம் மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல. அதைத்தான் நாம் பின்னாடி இவர் வளர்ந்து ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து ஊழியத்துக்கு புறப்பட்டு வரும் பொழுது இயேசுவை பார்த்த யோவான் ஸ்நானகன், யோவான் சீசன் இல்ல ஸ்நானகன், அவன் சொல்றான் தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையில ஒரு பெரிய வெளிப்பாடு. என்ன வெளிப்பாடுன்னா, பார்த்த உடனே அவர் சொல்றாரு தேவ ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டி பாருங்க, அன்றைக்கு ஆதாமு ஏவாளுக்கு உடையாக அடிக்கப்பட்டது. இந்த ஆட்டுக்குட்டி உலகத்தின் பாவத்தை பாருங்க, ஆட்டுக்குட்டி அடிக்கப்படும் போதெல்லாம் ரத்த சிந்தப்படும் போதெல்லாம் பாவம் மன்னிப்பு என்று. இங்கே இந்த ஆட்டுக்குட்டி மனுஷனாய் வந்த தேவ ஆட்டுக்குட்டி. தேவ ஆட்டுக்குட்டின்னா ஆஹ் நேர்ந்து விட்டுருக்கிற நினைச்சிடாதீங்க. மனுஷனாய் வந்தவர், அடிக்கப்பட வந்தவர் தான். அந்த நாளை தான் இப்ப கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ்ன்னு சொல்றோமே, வேற ஒண்ணும் இல்லை, ஒரு தேவாட்டுக்குட்டி இந்த உலகத்துல பிறந்த நாள்.
மனுஷனுக்காகவும் மனு வர்க்கத்திற்காக பாவத்திற்காக அடிக்கப்பட வேண்டும் என்று முன்குறித்து அனுப்பப்பட்டது என்று சொல்ல அனுப்பப்பட்ட தேவாட்டுக்குட்டி பத்தி அவன் சொல்றான். உலகத்தின் பாவத்தை சுமந்து, உலகம் என்று சொல்லும்போது இன்றைக்கு நம்ம நினைக்கிறோம் இந்தியா மட்டும்தான் இல்ல, உலகத்தை எல்லா காண்டினென்ட்ஸ்ல உள்ள ஜனங்களுக்கும் பாவம் மன்னிப்பு ஒரே இடம் தான். எங்களுக்கெல்லாம் இல்லப்பா, அவங்கெல்லாம் கிறிஸ்டின், நாங்கெல்லாம் முஸ்லீம், அவங்கெல்லாம் இந்து, அவங்கெல்லாம் சீக்கியர்கள், அப்படி பிரிச்சு பிரிச்சு வச்சிட்டு இருக்குது. ஆனா அப்படி இங்கே சொல்லப்படவில்லை. அது நம்ம தான் பிரிச்சு வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனா இயேசு வந்தது எல்லாருக்காக தான் வந்திருக்கிறார். எந்த ஜாதியா இருந்தாலும், எந்த மதமா இருந்தாலும், எந்த குரூப்பா இருந்தாலும், எந்த எத்தனிக்கா இருந்தாலும், பிளாக்கா இருந்தாலும், ஒயிட்டா இருந்தாலும், ஷார்ட்டா இருந்தாலும், டாலா இருந்தாலும் பாவத்தை தீர்ப்பதற்கு இத ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆட்டுக்குட்டியா இயேசுதான் என்று அன்றைக்கு அடிச்சு சொன்னாரு. உண்மையிலே அதுதான் நடந்தது. அவர்தான் நமக்காக அடிக்கப்பட்டார். அது அநேக மக்களுக்கு அன்றைக்கு சொன்ன அந்த விஷயம் பாருங்க, அநேக ஜனங்களுக்கு தெரியவில்லை. இந்த நாட்கள் அருமையானவர்களே, இயேசு பிறந்தது காரணம் என்ன தெரியுமா? நம்மை ரட்சிக்க பட வைப்பதற்காக, நம்மை பாவத்திலிருந்து மீட்பதற்காக வந்தாரு. ஒரு ஆடு அடிக்கப்படுமானால் பாவம் மன்னிக்கப்படும். இன்னைக்கெல்லாம் கோயில்ல போய், சில கோயில்ல போய் பார்த்திருக்கீங்களா? அங்க ஆடு வெட்டுவாங்க. ஆடு எதுக்கு வெட்டுறதுன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆடு வெட்டுறது எதுக்குன்னா இந்த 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 இதுதான் இதுதான் சாராம்சங்க தான் இருக்குது. தேவ ஆட்டுக்குட்டி என்றைக்கு தேவ ஆட்டுக்குட்டி இறங்கி வந்து வெட்டப்பட்டது அன்னிலிருந்து இனி எந்த ஆடும் செல்லுபடி ஆகும் உலகத்தின் ஆடுகள். அதனால இந்த ஆட்டுக்குட்டியானவர் நமக்காக, உங்களுக்காக, எனக்காக மரிக்கும்படி வந்தார். அவர் மரித்தார், உயிர்த்தார், இப்ப பரலோகத்தில் இருக்கிறார். அவர் உங்களுக்காக பரிந்து பேசுகிறார். இந்த அருமையான கால வேளையிலே உங்களுக்காக, உங்கள் பாவத்துக்காக அடிக்கப்பட்ட அந்த ஆண்டவரின் முகத்தை எல்லாரும் பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒரு மீட்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். அவராலே அல்லாமல் வேறு ஒருவர் ரட்சிப்பு இல்லை என்று வசனம் சொல்லுகிறது. தேவாட்டுக்குட்டியா இயேசுவை நோக்கி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடக்கும், ஒரு அதிசயம் நடக்கும், ஒரு விடுதலை நடக்கும். இனி வரும் நாட்கள் நடக்க போற எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் பார்த்து தாங்கி நடக்க வேண்டுமானால் இந்த அருமையான பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியான இடத்தில் நீங்கள் வாருங்கள். நீங்கள் குடும்பத்தையும் உங்க குடும்பத்தையும் உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த காலை நோக்கி பார்ப்போமா? நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்லாண்டவரே, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்கிற வெளிப்பாடை யோவான் ஸ்நானன் பெற்றுக்கொண்டான். அவன் சரியாக சொன்ன அந்த உலகத்தை பாவத்தை சுமந்து தீர்க்கிறவர் தீர்த்து விட்டீர் ஆண்டவரே. இன்றைக்கு யாரெல்லாம் உங்களுடைய முகத்தை பார்க்கிறாளோ, யாரெல்லாம் அந்த ஆட்டுக்குட்டி ரத்தத்தினாலே கழுவப்படுறாளோ, இந்த ஆட்டுக்குட்டி பக்கத்துல வருகிறாளோ, அவளுக்கு விடுதலை கிடைக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு எல்லா ஜனங்களுக்கும் அப்படி செய்யுங்க. எல்லா ஜனங்களும் உலகத்தின் பாவம், உலக ஜனத்தின் பாவம், அது எத்தனை கோடியா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் மன்னிக்க தயவு பெருத்திருக்க ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை அனுப்பி ஆசீர்வதியும். இந்த நாளிலே ஆண்டவரே, இந்த வருஷத்தின் கடைசி நாளோட பிரச்சனையோடு, கஷ்டத்தோடு, வேதனையோடு ஆண்டவரே பாவத்தை சுமந்து தீர் சீக்கிரம் தீர்த்து கொண்டிருக்கிற, சுமந்து முடியாமல் இருக்கிற எல்லாருக்கும் ஆட்சேபிக்கிறேன். கர்த்தர் செய்யுங்க, நீர் இறங்கி கிருபை செய்யுங்க. உம்முடைய ஆட்டோட ரத்தத்தினால நீ அடிக்கப்படும் ரத்தத்தினால கழுவும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். தாழ்த்துகிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென்.
யோவான் சொன்னது போல அந்த சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி இன்றைக்கு உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.